Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலுக்காக ரொம்ப கஷ்டப்படாமல் சுலபமான முறையில் சாஃப்ட் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக அருமையான ஒரு அப்பம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு டம்ளர் கோதுமை மாவு மட்டும் இருந்தால் போதும். ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற வெல்லம் வந்து நல்ல கலர்ஃபுல்லான வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ஒரு லைட் கலர் வெல்லம் தான் இருக்குது, இதுக்கு பாகு வெல்லம்லாம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸ்வீட்டுக்கு வெல்லம் இருக்கணும் அப்படி தான். ஒரு வேளை வந்து லைட் கலரான வெல்லமாக இருக்குது அப்படின்னா கலருக்காக நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு, நம்ம ஜாங்கிரிக்கு போடுவோம் இல்லையா, கேசரிக்கு போடுவோம் இல்லையா கேசரி பவுடர், அந்த கேசரி பவுடர் வந்து ஒரே ஒரு பிஞ்சு கலர் கொடுக்கறதுக்காக. டார்க்கான வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிஞ்சு வந்து லைட் கலர் வெல்லம் எடுக்கிற போது நீங்கள் வந்து அது போட்டுக்கலாம். அடுத்தது வந்து வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் வந்து துருகி எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து நான் மிக்சியில் நல்ல இந்த மாதிரி அப்படியே வந்து இப்போ கத்தியால் கீணிட்டு மிக்சியில் போட்டு ஓட்டி வச்சுருக்கேன். இப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புளிப்பு இல்லாத நல்ல ஸ்வீட்டு உள்ள வாழைப்பழம் எடுத்துக்கணும். ஒன்று வந்து தேன் வாழை, இல்லைன்னா ரஸ்தாளி, அப்படி இல்லைன்னா செவ்வாழை. இது வந்து இந்த என்ன சொல்கிறது, பச்சை பழத்துலேயே கொஞ்சம் நீளமான பழமாக இருக்கும் இல்லையா, பச்சை வாழைப்பழத்துலேயே மோரியா ஏதோ சொல்லுவா, அந்த மாதிரியான ஏதோ ஒரு பழம். அதில் வந்து நல்ல பழுத்த பழமாக இருக்கணும், கல் மாதிரி இருக்கக்கூடாது. மேலே பார்க்குறதுக்கு உங்களுக்கு இங்கெல்லாம் கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிடும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற பழம் வந்து ஸ்வீட்டாகவும் நல்ல அழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு பழம் எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சீக்கிரமாக மாவு கரைக்கிறதுக்கு என்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெல்லத்தை வந்து ஜாரில் போட்டுடலாம். நம்ம தண்ணி விட்டு கரைப்போம் இல்லையா, மண் இருக்கிற வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இப்போ 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து நீங்கள் இந்த வெல்லத்தை வந்து சீவின வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. இப்போ நான் மண் இல்லாத வெல்லம் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஜாரில் போட்டுட்டேன். இப்போது ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். அதோடு நம்ம நெய் சேர்க்குறோங்கிறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது இதோட இந்த வாழைப்பழத்தில் நம்ம வந்து ஒரு பாதி அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருப்பை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு, நம்ம 2 டம்ளர் மாவு போடுறோம்னா நல்லா தாராளமாக பெரிய பழமாக கூட எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் போடுறோம் அப்படின்னா பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும்.
இப்போ நான் ஒரு பாதி அளவு தான் எடுத்திருக்கேன். இந்த பழத்தையும் இதில் போட்டுடலாம். இப்போது இதுக்கு வந்து இந்த வெல்லம் எடுத்த டம்ளர்லேயே கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அடிச்சிட போகிறோம். அடிச்சிட்டோம்னா வெல்லம்லாம் வந்து ஏற்கனவே சீவி இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து ரெண்டாக மிக்ஸ் ஆகிடும். சீக்கிரமாக கையால் கரைக்காமல் கரைச்சிடும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ மிக்சியில் வந்து நம்ம வெல்லத்தையும் இந்த வாழைப்பழத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இந்த மாவையும் வந்து கையால் கரைக்காமல் இதுலேயே வந்து ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே வந்து மிக்சியில் மறுபடியும் நல்லா ஃபைனாக வந்து ஓட்டிட போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக கரைச்சிடலாம். கையால் கரைச்சோன்னா மணிமணியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கரைக்கிறதுக்கு டைம் ஆகும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாக ஆகிடும். இப்போ இதை வந்து மிக்சியில் மறுபடியும் நல்லா ஃபைனாக ஓட்டிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் வந்து நான் ஆல்ரெடி வந்து ரொம்ப சிம்மில் இப்போ வச்சுருக்கேன். இது சூடாகிட்டு இருக்கட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். இதை அரைச்சிட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம். இப்போ நாம் இது எல்லாத்தையுமே வந்து மாவை போட்டு ஒரே 2 நிமிஷத்தில் வந்து இதை அரைச்சி முடிச்சாச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா. இப்போது இதை வந்து நம்ம இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தோடு சேர்த்து நம்ம தண்ணி விட்டு அரைக்கும் போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. முதல்லயே தண்ணி நிறைய விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் மாவு போடுற மாதிரி ஆகிடும். அதனால இந்த அளவுக்கு இருக்கட்டும். தேவை அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம வந்து நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, நம்ம கரைச்சிருக்கிறது வந்து ரொம்ப பக்குவமாக இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஜாரில் அரைக்கும் போதே நிறைய விட்டுட்டீங்க அப்படின்னா பாயசம் மாதிரி ஓடிடும். இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சமாக வந்து இந்த ஜாரில் வந்து நம்ம லைட்டாக ஒரு கை அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் தண்ணி விட்டு. இந்த பதத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. கையால் கரைக்காமல் ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடுது. இப்போது இந்த மாவில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு நெய் அப்பம் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் பண்ணால் பிடிக்கும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி விடக்கூடிய இந்த ஆப்பக்கடாய் இருக்கு இல்லையா, இந்த அப்பம் குத்துறோம் இல்லையா, இதில் வந்து நம்ம எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட விட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் தான் விடுறேன். அந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் நெய் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் மாவில் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ இந்த நெய்யை வந்து நல்லா சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் விட்டுட்டா ரொம்ப வந்து ஈஸியாக இப்படி விடும்போது ஈஸியாக விழும். அதே சமயத்தில் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் தாராளமாக கூட, நான் வந்து 1 டீஸ்பூன் விட்ருக்கேன், நீங்கள் இன்னும் கூட 1 டீஸ்பூன் சேர்த்து விட்டுக்கலாம். அபிக்கு அவ்வளோ நெய் பிடிக்காதுங்கிறதுனால தான் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே விடும்போது சென்டரில் விட்டுடாதீங்க. ஏன்னா வந்து நடுவில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சூடாயிடும். ஃப்ளேமை வந்து கல் சூடாயிடுதுன்னா குறைச்சிடுங்க. முக்கால் அளவுக்கு விட்டுக்கோங்க, ஃபுல்லாக விட வேண்டாம். ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது இந்த மாதிரி கையில் கிட்டக்க வச்சுண்டு இப்படி நம்ம எடுத்து எடுத்து இப்படி வழிச்சிட்டு பண்ணும்போது எல்லா இடத்துலையும் சொட்டாமல் ரொம்ப க்ளீனாக சூப்பராக வரும். நடுவில் மட்டும் லாஸ்ட்டில் விடுங்க. மறுபடியும் மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிட்ட கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னா ஓரத்தெல்லாம் ஒரு மாதிரி ப்ரௌனாக வர ஆரம்பிக்கும். அப்போ வரும்போது நாம் அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ நாம் மொள்ள ஒவ்வொன்றா வந்து அப்படியே திருப்பி விட்டுடலாம். ரொம்பவே சூப்பராக ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ திருப்பி விட்டு நம்ம லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ நம்ம அது மாதிரி விட்டுக்கலாம்.
இந்த அப்பம் சாஃப்டாக இருக்குமா நானா?
ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. எடுக்கும் போதே தெரியும், அப்படியே பன் மாதிரி இருக்கும். ஹார்டாலாம் இருக்காது.
இதை எண்ணெயிலே டைரெக்டாக விட்டு பண்ணலாமா?
நம்ம பிடிக்கும் அப்படின்னா ஃபுல்லாக ஆயில் பிடிக்கும். நாங்கள் டயட் ப்ராப்ளம்லாம் இல்லை, எங்களுக்கு நாங்கள் எண்ணெய் எடுத்துப்போம் நெய் எடுத்துப்போம்னா நீங்கள் முழுக்க நெய் வச்சு கூட எண்ணெய்க்கு பதிலாக நெய்யை வச்சு நெய்யிலே கூட பொரிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து நெய் ரொம்ப ஓவர் ஃபேட் ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வாசனைக்கு நெய் அதில் விட்டுருக்கேன். முழுக்க வேணும் அப்படின்னா நம்ம இதிலே கூட பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து என்ன சொல்கிறது, அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை வச்சு பொரிச்சு எடுக்கலாம். நம்ம சௌரியம் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஃப்ளேம் மட்டும் சின்னதாகவே வச்சுக்கோங்க. அரிசியெல்லாம் ஊற வச்சு நம்ம வந்து அரிசி தேங்காய் இதெல்லாம் ஊற வச்சு கொஞ்சமாக உளுந்தோ வெந்தயமோ இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பண்ணுறோம் இல்லையா, அதுவும் வந்து டேரெக்டாக எண்ணெயில் விடும்போது சூப்பராக இருக்கும். அதையும் வந்து இல்லை இந்த மாதிரி குழி பணியார கல்லுலையும் நம்ம வந்து பண்ணலாம். பட் வந்து நம்ம பிகினர்ஸாக இருக்கோம், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவாளாக இருந்தால் கூட நம்ம ஒண்டியாக தான் எல்லாம் பண்ணணும், நமக்கு வந்து வேலை ஜாஸ்தி இருக்குது, நம்ம எல்லாமே பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு இந்த அப்பம் பாருங்கள், இப்படி தொடும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்காது, பன் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக அரைச்சி அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் கோதுமை மாவு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம்தான் இந்த மாவு வெல்லம், இது வெல்லத்தை சீவி ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுருந்தீங்க அப்படின்னா வெல்லத்தை ஜாரில் போடுங்க. மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை மண் இருக்கிற வெல்லமாக இருக்குது, அப்போ ஊற வச்சு கையால் தானே நாங்கள் கரைக்கணும், அது கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி சீவின வெல்லமாக இருந்தால் கூட அதை கரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. 3/4 டம்ளர் வெல்லம் சொன்னேன் இல்லையா, அதே 3/4 டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த வெல்லத்தை வந்து கொதிக்க விடுங்க. பாகுபதம் கிடையாது, இப்போவே சொல்லிட்டேன், பாகுபதம் கிடையாது. அந்த வெல்லம் வந்து ஜஸ்ட்டு நம்ம வெள்ளை செடிக்கு கரைக்கிற மாதிரி கரைச்சா போதும். கரைச்சி அதை உடனே வடிகட்டிட்டு ஒரு நிமிஷம் ஃபேனில் ஆற வச்சுடுங்க. அந்த வெள்ளை தண்ணியை ஈஸியாக நம்ம கரைச்சி விடலாம், கையால் கரைக்காம. ஊற வச்சு கரைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு ஃபேனில் அந்த வெள்ளை தண்ணியை ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அதை ஜாரில் எடுத்து விட்டு நீங்கள் மாவையும் சேர்த்து அதோட இந்த ஏலக்காய் பொடி, வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து நீங்கள் மிக்சியில் ஒரு 2 திருப்பு திருப்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பராக ஆகிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு வெல்லம் கரைக்கிறதுக்கு. அது பச்சை தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சு கரைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். சீவின வெல்லமாக இருந்தால் கூட கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஒன்று ஒன்று மணி மணியாக இருக்கிறதெல்லாம் கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அடுப்பில் வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாகிடும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். அதுக்கப்புறம் இப்போ நான் ஃபஸ்ட்டு தடவை வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணினேன் இல்லையா, இப்போ ரெண்டாவது தடவை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்னமும் சீக்கிரம் வேலை குயிக்காக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் இந்த மேல் மாவு உள் பக்கம் வேகும், மேல் மாவு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சின்னதான லிட்டு, இதுக்கு பொருந்துற மாதிரி ஒரு லிட்டை வச்சுருங்க. ரொம்ப குயிக்காகவும் சீக்கிரமாகவே வேலை ஆகிடும். இன்னும் அடியில் வந்து ஹீட்டில் வெந்துடும், மேல் பக்கம் ஆவியில் வெந்துடும். ரொம்ப சூப்பராக சீக்கிரம் ஆகிடும். மேலே இப்போ இந்த மாதிரி நம்ம லிட்டு போட்டு மூடினதுனால நமக்கு வெள்ளை வெள்ளையாக மாவு தெரியாமல் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். கலரும் வந்து கரெக்டான கலருக்கு வந்துடுது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா மறுபடியும் இப்படி திருப்பி விட்டுற போகிறோம். திருப்பி விட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் தேவை அப்படின்னா விட்டுக்கலாம். இல்லை முதலே நம்ம ஜாஸ்தி விட்டுட்டோம் அப்படின்னாலும் அப்படியே கூட விட்டுடலாம். அதில் இருக்கிற எண்ணெயிலே கூட அது வந்துடும்.
இப்போ நாம் அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். கொஞ்சம் கூட இது கஷ்டமே கிடையாது. திருப்ப இன்னும் அடுத்தது ஒரே ஒரு தடவை இருக்குது, இதையும் நம்ம பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். இப்போ ரொம்பவே குயிக்காக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அருமையாக ரொம்ப ஸ்பாஞ்சியான அப்பம் வந்து பாருங்கள். ஓரத்துலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி, சில சமயங்களில் வந்து ஓரங்கள்லாம் கரகரன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்ப சூப்பராக பன் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சுட சுட இருக்குது, இப்போ கை வைக்க முடியல. ரொம்ப பிகினர்ஸ் கூட இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்மளால் வந்து சீடை பண்ண முடியல, தட்டை பண்ண முடியல, எதுவுமே வந்து கிருஷ்ணருக்கு பெருசாக நம்மளால் பண்ண முடியல, பண்ண தெரியல அப்படின்னாலும் ரொம்ப பிஸியான ஷெட்யூலாக இருந்தால் கூட ஒரு பிகினர்ஸ் 10 வயசு பசங்க கூட இதை 10 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக வந்து இந்த அப்பம், பால், தயிர், வெண்ணெய், கல்கண்டு, அவல் இது மட்டும் வச்சு கூட கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம். இந்த அப்பம் ஒன்னே கூட போதும். அவ்வளோ சூப்பராக பிரமாதமான ஒரு ஸ்பாஞ்சியான ஒரு அப்பம் வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.